கனடாவின் கியூபெக்கில் உள்ள சில பலசரக்கு கடைகள் விலைகளை தெளிவாக காண்பிப்பது குறித்த புதிய விதிகளை பின்பற்றவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்திலிருந்து கடையின் லோயல்டி கார்ட்ஸ் இல்லாத வாடிக்கையாளர்களுக்கும் யூனிட் விலைகள் காட்டப்பட வேண்டும். ஆனால் மெட்ரோ, காஸ்ட்கோ மற்றும் வால்மார்ட் போன்ற பல பெரிய கடைகள் இந்த விதியை மீறியுள்ளன. சில கடைகள் வரிகளை சேர்த்துள்ளதா அல்லது வழக்கமான மற்றும் விற்பனை விலைகளை அருகருகே காட்ட தவறிவிட்டதா என்று அரசாங்கம் கண்டறிந்துள்ளது. இங்கு வாங்குபவர்கள் பொருட்களை ஒப்பிடுவதை கடினமாக்குகிறது. தற்போது புதிய விதியின்படி ஒரு பொருள் $15க்கும் குறைவான விலையிலிருந்து அதிக விலையில் ஸ்கேன் செய்யப்பட்டால் கடைகள் அதை இலவசமாக வழங்க வேண்டும். இந்த கொள்கை புதிய சட்டத்தின் கீழ் $10இலிருந்து $15ஆக புதுப்பிக்கப்பட்டது. விதிகளை மீறும் கடைகளுக்கு $3000 முதல் $75,000 வரை அபராதம் விதிக்கப்படலாம். சிக்கல்களை சரிசெய்து அதிகாரிகளுக்கு ஆதாரங்களை அனுப்ப அவர்களுக்கு ஆகஸ்ட் 8ஆம் திகதி வரை அவகாசம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.